கால் பண்ணாங்க. திமுக இருந்து ஒரு அக்கா கால் பண்ணாங்க. இந்த லோன் மீட்டிங்கு, லோனுக்காக உங்களை கூப்பிடுறோம் வாங்க சொல்லி கூப்பிட்டாங்க. அங்க வந்து ஒரு தாத்தா வந்து சொன்னாரு, ஆனா விஜய் கட்சி வந்து திமுக கட்சியோட இணையுது அப்படின்னு. எங்களுக்கு ஒண்ணுமே புரியல.
திமுகலே இணையிறோம்னு இவங்க ரெண்டு பேருமே சொல்லி தான் நான் கூப்பிட்டு வந்தேன். இவங்களை நான் பொய் சொல்லியோ போஸ்ட் பண்ணியோ எப்படியோ நான் கூப்பிடவே இல்லை. மகளிர் குழுன்னு சொல்லி முதல்ல நான் கூப்பிடவே இல்லை. அது ஏன் இவங்க சொன்னாங்கன்னு எனக்கே தெரியல. இவங்களை வந்து அவங்க சொல்ல வச்சிருக்காங்க அந்த மாதிரின்னு.
என்ன சொல்லி வச்சிருக்காங்க?
எங்களுக்கு நடக்காம தான் எங்களை ஏமாத்தி இட்டுன்னு போய் எங்களை ப- பயன்படுத்திக்கிறாங்க அவங்க, அவ்வளவுதான்.
அதுக்கு எல்லாமே இந்த பொண்ணுக்கு தெரியும். நாங்க இந்த பொண்ணை ஏமாத்தியோ பொய் சொல்லியோ நான் கூட்டுன்னு வரல. நான் லோன் ஆபீஸ்னே கூட்டுன்னு வரல இவங்களை.
திமுக பத்தி பேச போறாங்கன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாங்க கொஞ்ச நேரம். கொஞ்ச நேரம் பேசினதுக்கு அப்புறம் உறுப்பினர் கார்டு யாருக்குன்னே தெரியல. நான்லாம் வந்து இப்பதான் அப்ளை பண்ணிருக்கேன், எனக்கு இன்னும் அந்த உறுப்பினர் கார்டே வரல. விஜய் கட்சியில இருந்து எனக்கு இன்னும் உறுப்பினர் கார்டே வரல. யாரோ ஒரு கார்டு எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுத்து இது வந்து உ- இது மாதிரி வச்சுக்கோமா கார்டு மாதிரின்னு சொன்னாங்க.
திடீர்னு இவங்க மாத்தி பேசுறாங்க. எனக்கு உறுப்பினர் கார்டே இல்லை, எனக்கு இந்த பொண்ணுக்கு உறுப்பினர் கார்டு இல்ல, ஆனாலும் நான் திமுக தான் இந்த பொண்ணு சொல்லுச்சு.